மத்திய சென்னையிலே போட்டியிடுகிற SDPI கட்சியினுடைய வேட்பாளர் திரு தெஹ்லான் பாகவி அவர்களை ஆதரிப்பது என்றும் அவருடைய வெற்றிக்காக பிரச்சாரம் மேற்கொள்வது என்றும் முடிவெடுத்திருக்கிறோம்.
மெரினா போராட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய சார்பாக அவரை ஆதரித்து முழு வீச்சாக தொடர்ந்து செயல்பட்டு இந்த வரக்கூடிய தேர்தலிலே அவருக்கு வெற்றி முகத்தை பரிசாக அளிக்க மெரினா போராட்ட ஒருங்கிணைப்பு குழு தொடர்ந்து பாடுபடும்.
அண்ணன் தெஹ்லான் பாகவி அவர்களை பாராளுமன்றம் அனுப்புவதற்கு, வெற்றி வேட்பாளராக நாம் உருவாக்குவதற்கு பரிசு பெட்டி சின்னத்திலே அவர்களுக்கு வாக்களி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும்.
டிசம்பர் 3 சென்னை டீம் சார்பாக எங்களுடைய ஆதரவுகளை முழுமையாக மத்திய சென்னையிலே போட்டியிடுகின்ற SDPI கட்சியின் தோழர் தெஹ்லான் பாகவி அவர்களுக்கு எங்கள் முழுமையான ஆதரவை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அவர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திலே வாக்குறுதிகளை எப்படி கொடுத்திருக்கிறார்களோ அதே போல வாக்குறுதிகள் மட்டுமல்ல, நாடாளுமன்றத்திலும் எதிர்த்து இந்த வாக்குறுதிகளை குரல் கொடுக்கக்கூடிய நம்பிக்கைக்குரியவர் என்பதால் எங்களுடைய ஆதரவுகளை தோழர் SDPI கட்சியின் தோழர் அவர்களுக்கு அளித்துள்ளோம். தொடர்ச்சியாக அவர்கள் வெற்றி பெறுவதற்கான அனைத்து விதமான வழிவகைகளும் எந்த மாதிரியாக களத்திலிருந்து டிசம்பர் 3 சென்னை டீம் ஏற்படுத்துமோ நிச்சயமாக ஏற்படுத்தும். முழுமையான ஆதரவுகள் மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகளின் குடும்பத்தை சார்ந்த ஆதரவுகளும் மற்ற பகுதியை சேர்ந்த ஆதரவுகளும் நிச்சயம் தோழர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்போம்.